எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல முருகப்பெருமானுக்கு பாத யாத்திரை செல்வது, அலகு குத்துவது, தேர் இழுப்பது, பால் குடம் சுமப்பது, இப்படி எத்தனையோ விதமான நேர்த்தி கடன் செய்யப்படுவது வழக்கத்தில் இருக்கு. இவைகள் மற்ற தெய்வங்களுக்கும் செய்யப்படுவதும் கூட உண்டு. ஆனா முருகனுக்கே உரிய தனி சிறப்பான வழிபாடு காவடி சுமப்பது. தைப்பூசம், ஆடி கிருத்திகை நாட்களில் முருகப்பெருமானுக்கு ஏராளமான பக்தர்கள் காவடி சுமந்து வருவது உண்டு. இந்த காவடி நேர்த்தி கடனுக்கு அப்படி என்ன தனி சிறப்பு? காவடி நேர்த்தி கடன் எதை குறிக்குது? எதற்காக முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கணும்? அப்படி எடுத்தா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்காக செய்யப்படும் வேண்டுதல்களில் மிக முக்கியமானது காவடி எடுப்பது. எத்தனையோ வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாத தனி சிறப்பாக முருகப்பெருமானுக்கு மட்டும் காவடி எடுக்கும் முறை வழக்கத்தில் இருக்கு. காவடி எடுக்கும் முறையின் மகத்துவத்தை கூறும் விழாதான் தைப்பூசம். ஒரு வேண்டுதலின் மகிமையை கொண்டாட விழா எடுக்கும் அளவிற்கு காவடி எடுப்பது அத்தனை சிறப்பு வாய்ந்ததா? காவடி எடுப்பது எதை குறிக்குது? இப்படி முருகனுக்கு காவடி எடுத்தா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அகத்தியரின் சீடனான idumban அகத்திய முனிவரின் வழிபாட்டிற்காக கைலாயத்தில் இருந்து சிவசக்தி வடிவமாக இருக்கும் சிவகிரி, சக்திகிரி என்ற மலைகளை துலாபாரம் போல தூக்கி கொண்டு வந்தானாம். பிரம்ம தண்டத்தை கொண்டு சிவகிரி ஒரு புறமும் சக்திகிரியை ஒரு புறமும் தோளில் சுமந்து கொண்டு வந்தானாம். அந்த மலைகளை தூக்கி வரும் பொழுது தான் எத்தனை பலசாலி என இடும்பனுக்கு மனதில் அகந்தையும் ஏற்பட்டதாம். ஆனா அவன் நினைத்த சிறிது நேரத்திலேயே மலைகளின் பாரம் அதிகரிக்க ஆரம்பித்ததாம். அதனால களைப்பு அடைந்த idumban மலைகளை ஒரு இடத்தில் இறக்கி வைத்துவிட்டு ஓய்வெடுக்க நினைத்தானாம். மீண்டும் அந்த மலைகளை தூக்க முயன்ற பொழுது அவனால் தூக்கவும் முடியலையாம். காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது சிவகிரியின் மேலே சிறுவன் ஒருவன் ஆண்டி கோலத்தில் கையில் தண்டத்தோடு நிற்பதை கண்ட இடும்பனுக்கு கோபமும் வந்ததாம். மலையை விட்டு இறங்க சொல்லி idumban சொல்ல அந்த சிறுவன் மறுக்க இருவருக்கும் சண்டையும் வந்ததாம். சிறுவன் உருவில் வந்த முருகப்பெருமான் தாக்கியதில் idumban மயக்கம் அடைந்தானாம். அதற்கு பிறகு இடும்பனின் மனைவியும் அகத்தியரும் கேட்டுக்கொண்டதனால அவனை மன்னித்து அருளாசி வழங்கினாராம் முருகப்பெருமான். idumban கேட்டுக்கொண்டதன்படி அவனை தன்னுடைய அருகிலேயே வைத்துக் கொண்டு அருளாசிகளையும் வழங்கினாராம். அதோடு இடும்பனை போல காவடி சுமந்து வர்றவங்களுக்கு வேண்டும் வரங்களையும் அருளையும் வாரி வழங்கிக்கிட்டு இருக்காரு முருகப்பெருமான். இதுதான் காவடி தூக்கும் வழக்கம் தோன்றிய வரலாறு. முருகப்பெருமானை வழிபடும் அனைவரும் காவடி எடுப்பது கிடையாது. யார் தன்னுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அல்லது நிறைவேறி விட்டது என்று நினைக்கின்றார்களோ அவர்களே முருகப்பெருமானுக்கு வேண்டிக் கொண்டு காவடியும் எடுக்கிறாங்க. பால், சர்க்கரை, மலர், பன்னீர், சர்பம் இப்படி பலவிதமான காவடிகளை முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்யறாங்க. இப்படி வேண்டிக் கொண்டு முருகப்பெருமானுக்கு kavadi எடுக்கும் பொழுது முருகனை பற்றிய பாடல்களை பாடிக்கொண்டு ஆடி பாடிக்கிட்டு வருவாங்க. அப்படி அவங்க பாடுவதற்கு காவடி சிந்துன்னு பேரு. முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமானது காவடி சிந்துன்னே சொல்லுவாங்க. kavadi சுமந்து வருபவர்களோடு முருகப்பெருமானை துணையாக வருவார் என்பதும் ஐதீகமாக இருப்பது. kavadi சுமப்பதற்கு இன்னொரு ஆழமான தத்துவம் கூட உண்டு. அதாவது காவடியின் ஒரு பகுதி நம்முடைய பாவம், இன்னொரு பகுதி நம்முடைய புண்ணியம். இதை இணைக்கும் தடிதான் நம்முடைய பக்தி வாழ்க்கை என்பது. காவடியின் இரு பகுதிகளும் நம்முடைய இன்ப துன்பங்களையும் குறிப்பதாகவும் சொல்லப்படுது. நம்முடைய துன்பம், துயரங்கள், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் மட்டும் இல்லாம புண்ணியம், இன்பம் ஆகியவற்றையும் சுமந்து சென்று முருகனின் காலடியில் சமர்ப்பணம் செய்வதே kavadi வேண்டுதல் குறிக்கும் தத்துவம். பூரண சரணாகதி தத்துவம் இது. என்னுடைய இன்பம், துன்பம், சுகம், துக்கம், பாவம், புண்ணியம் என்ற அனைத்தையும் உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், என்னை காப்பாற்று முருகா என வேண்டிக் கொள்வதே இதனுடைய தாத்பரியம். தன்னை சரண் அடைந்தவர்களை முருகப்பெருமான் நிச்சயம் அருள் செய்து காப்பாரு. நோய், வேலை, தொழில், திருமணம், குழந்தை பேறு, குடும்ப பிரச்சனை என்று எந்த பிரச்சனை தீர வேண்டும் என்றாலும் அதற்கு முருகப்பெருமானுக்கு பிரார்த்தனை செய்து கொண்டு விரதமிருந்து kavadi எடுத்தா தீராத பிரச்சனைகளும் உடனே தீரும். idumban ஐ போல kavadi சுமந்து வருபவர்களுக்கு முருகன் அருள் செய்து அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவார் என்பதும் உண்மை. வாழ்க்கையில் இனி நடக்கவே நடக்காது, இது நடப்பதற்கு இனி வாய்ப்பே இல்லை என நம்பிக்கை இழந்த விஷயங்களை கூட முருகப்பெருமானிடம் ஒப்படைத்து விட்டாலே அவர் நிறைவேற்றியும் வைப்பார் என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.